கன்னிராசி நேயர்களே, கன்னிராசிக்கு எப்படி இருக்கு? உத்தர நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள் கன்னியா ராசி, ஹஸ்த நட்சத்திரம் கன்னியா ராசி, தொடர்ந்து சித்திரை நட்சத்திரம் கன்னியா ராசி. எனதருமை சகோதரிகளை, உங்களுக்கான இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏன் அன்னெசரிலி ஆர்கியூமெண்ட் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் நிறைய நடக்கும். நடக்கிற விஷயத்தை தான் ராஜ்குமார் சிவாச்சாரியார் சொல்லுவாங்க. ஸோ இதில் ஒரு ஒரு பர்சன்டேஜ் கூட மாறாது. அதே போல் அடுத்ததாக சந்திரன் இருந்தால் வந்து பாக்கியம் தருவார். ஆனால் கர்மம் கெட்டால் கணவர் திருமண வாழ்க்கையில் அதிக சிக்கல்களை கன்னிராசி பெண்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கவனமாக இருங்க. வாழ்க்கை தான் முக்கியம். வாழ்க்கை பிறப்பு ஒரு முறை தான், இறப்பும் ஒரு முறை தான். மாற்று கருத்தே கிடையாது. யாருக்கு? பெண்களுக்கு. ஸோ கவனமாக இருக்கணும் பெண்களே. உங்களுக்கான பரிகாரம் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நம. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, மாதா பிதா துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு இன்றைய தினம் உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்பொழுது நாம் பார்க்கக்கூடியது நவகிரகங்களால் கர்ம பலன் எவ்வாறு ஏற்படுகிறது. இந்த பதிவு முழுக்க முழுக்க சகோதரிகளுக்கு, எனது அன்பான சகோதரிகளுக்கு இந்த பதிவு. நம் வாழ்க்கையில் ப வரும் தடங்கள், தடைகள், கண்ணீர், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே, இது எல்லாமே எடுத்துக்கலாம். நம் கர்ம இதோடைய இது எல்லாமே நம்மளுடைய கர்ம பலன் தான். இந்த கர்ம பலன் நமக்கு நவகிரகங்கள் நமக்கு எப்படி நமக்கு கொடுக்கறது, உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்குது இந்த கர்ம பலன் நமக்கு எப்படி இருக்கும், நம்ம ம மாங்கல்ய தோஷம் ஏற்படுறது, நிறைய தோஷங்களை நம்ம பார்க்கிறோம். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கர்ம நீதிபதி அப்படின்னு சொல்கிறோம். மனிதன் தப்பிக்க முடியாத மூணு கர்மங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதுவும் பெண்களுக்கு குறிப்பாக தப்பிக்க முடியாத மூணு கர்மங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குலதெய்வ வழிபாடு இல்லாமல் கர்மம் விலகுமா அப்படின்னு சில கேள்விகள் இருக்கும். அதே போல் கர்மமும் கருணையும் தெய்வமும் எப்பொழுது நம்மளை மன்னிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் உண்டு. அதே போல் கர்மம் காரணமாக வரும் கடன் பிரச்சனைகள் நமக்கு எப்படி இருக்கும், இது எல்லாமே இப்போ நம்ம இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கன்னி ராசி நேயர்களை, கன்னி ராசிக்கு எப்படி இருக்கு? உத்தர நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள் கன்னியா ராசி, ஹஸ்த நட்சத்திரம் கன்னியா ராசி, தொடர்ந்து சித்திரை நட்சத்திரம் கன்னியா ராசி.
எனதருமை சகோதரிகளை, உங்களுக்கான பலன்கள். கன்னியாராசி பெண்கள் நவகிரகங்கள் கர்ம பலன்கள், நவகிரகங்களால் ஏற்படும் கர்ம பலன்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா புதன் அதிபதி, அறிவு, புத்திசாலித்தனம், கணக்கு திறமை தருவார். ஆனால் கர்மம் கெட்டால் அதிக சிந்தனை, பதட்டம், குடும்பத்தில் அன்னெசரிலி ஆர்கியூமெண்ட். இது எத்தனை பேருக்கு இருக்கு? கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா கன்னிராசி பெண்கள் அப்படின்னு சொல்லும்போது சித்திர நட்சத்திரம் கன்னிராசி பெண்கள் கேட்கவே வேண்டாம், ரொம்ப ப்ராப்ளம் தான். திருமண வாழ்க்கையிலையும் சரி எல்லாத்துலேயுமே ரொம்ப கஷ்டங்கள் தான். சில பெண்கள் தப்பிச்சிடுவாங்க, சில பெண்கள் வந்து கொஞ்சம் மாட்டின்றுவாங்க. ஹஸ்த நட்சத்திரம் கன்னிராசி ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிடுவாங்க, செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜ். உத்திரம் கன்னிராசி பரவாயில்ல, இருந்தாலும் செகண்ட் மேரேஜ்லாம் உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏன் அன்னெசரிலி ஆர்கியூமெண்ட் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் நிறைய நடக்கும். நடக்கிற விஷயத்தை தான் ராஜ்குமார் சிவாச்சாரியார் சொல்லுவாங்க. ஸோ இதில் ஒரு ஒரு பர்சன்டேஜ் கூட மாறாது. அதே போல் அடுத்ததாக சந்திரன் இருந்தால் வந்து எப்படி இருக்கும்? கன்னிராசிக்கு சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா மனநிலை அடிக்கடி மாறும். காலையில் ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறேன்னு வாங்க, தயிர் சாதம் பண்ணி வச்சுருவாங்க, போதுமா? உங்களுக்கு கடுப்பாக தான் இருக்கும். ஏன்னா மனநிலை மாறும். ஏங்க பூரி பண்ணுவாங்கன்னு கேட்பாங்க, கடைசியில் நமக்கு வந்து சேர்றது ரவா உப்புமாவாக இருக்கும், எரிச்சலாக தான் இருக்கும். ஏன்னா அந்த மனநிலை மாறுபடும் அப்படிங்கிறது அவங்களுக்கு எந்த நேரத்தில் மா பண விஷயத்தில் மாறுமா, சமையல் விஷயத்தில் மாறுபடுமா? நான் உங்களுக்கு அந்த நாளில் ரவா உப்புமா தான் தலை எழுதியிருந்தேன்னா அது மாறாது. எதுக்காக சொல்கிறேன்னா அது உண்டு. அது ஏன்னா சில விஷயங்கள் வந்து நமக்கு இப்படி தான் இருக்கணும்னு அப்படி தான் அமையும். அது சொல்லுவாங்க இல்லையா, அது கடைசியாக சொல்கிறேன். அதே போல் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க மனநிலை அடிக்கடி மாறும். சில சில பேருக்கு கர்ப்பம் தரித்து சரியான குழந்தைகள் இருக்கக்கூடியது உண்டு. பிள்ளை பாக்கியத்தில் சில பேருக்கு தாமதமும் இருக்கும். சில பேருக்கு அழகுடைய பெண்கள் பிறப்பார்கள், நல்ல அழகான பெண்கள்லாம் பிறப்பாங்க. சூரியன் இருக்கிறதுனால கணவருடன் அதிகாரம் சார்ந்த மோதல், மாமியார் வீட்டில் பிரச்சனை. இந்த கன்னியா ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் இதை கண்டிப்பாக பண்ணுவாங்க. கணவருடன் அதிகாரம், ஏய் என்னடா நினைச்சிட்டு இருக்க, நான் சொல்றதாடா நீ கேட்கணும். சத்தியத்துல சொல்றேங்க, சத்திய சத்தியமான வார்த்தை. நீங்க என்ன சொல்றீங்களோ இல்லையோ, இது என்னுடைய இந்த ஒரு மாசத்துல நான் கண்ட அனுபவம் கண்ட உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசியில் பிறந்த ஒரு பெண்ணுடைய நான் கண்ட உண்மை அப்படின்னு கூட சொல்லலாம். கணவரிடம் அதிகாரம், மாமியார் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்றது, சண்டை போடுறது, பிரச்சனை பண்றது. சரி, இது பாருங்களேன், நான் எல்லா பெண்களையும் சொல்ல மாட்டேன், நல்ல பெண்களும் இருக்கிறார்கள். சாந்தமாக போகணும், அமைதியாக போகணும், பொறுமையாக போகணும், நம்ம வாழ்க்கையில் நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நிதானிச்சு அழகாக போகக்கூடிய பெண்களும் இருக்காங்க. இப்போ ஒருத்தர் தப்பு செய்யறதுனால எல்லாருக்கும் அந்த கெட்ட பேர் வருதா?
இப்போ ஒரு இப்போ ஒரு ஆள் தப்பு செய்கிறதுனால எல்லாருக்கும் அந்த கெட்ட பேர் வருதா? ஒரு ஒரே ஒரு ஐயப்ப சாமி மலைக்கு மாலை போட்டிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவன் எங்கேயாவது இன்னும் ஒரு ஆள் ஒரு ஆள் சிகரெட்டு பிடிக்கிறான், இல்லை யாரோ தண்ணி பிடிக்க தண்ணி அடிக்கிறான், ஏதோ ஒன்று பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் ஐயப்ப சாமியெல்லாம் எப்படி தான்யா சொல்கிறானா இல்லையா? ஒருத்தனால அத்தனை பேருக்கும் கெட்ட பேர் வருதா இல்லையா? அதே போல தான் இந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கண்டிப்பாக இது நான் கண்ட உண்மை. ஸோ கணவருடன் அதிகாரம் சார்ந்த மோதல், மாமியார் வீட்டில் பிரச்சனை, இதெல்லாம் நிறையா இருக்கும். அதே போல் ப்ராப்பர்ட்டி சொத்து சிக்கல், சகோதர உறவில் விரிசல், இது எல்லாமே கண்டிப்பாக ஏற்படும். குரு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிள்ளை பாக்கியம் தருவார். ஆனால் கர்மம் கெட்டால் கணவர் திருமண வாழ்க்கையில் அதிக சிக்கல்களை கன்னிராசி பெண்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கவனமா இருங்க. வாழ்க்கை தான் முக்கியம். வாழ்க்கை பிறப்பு ஒரு முறை தான், இறப்பும் ஒரு முறை தான். நீ பத்து தடவை பிறக்க போறதில்ல, பத்து தடவை இறக்க போறதில்ல. இருக்கிற வரைக்கும் அந்த வாழ்க்கையை சந்தோஷமா, வாழ்க்கை அழகானது, வாழ்ந்து பார், தெரியும். சரிங்களா? பார்த்துக்கோங்க. அதே போல வாழ்க்கையில் சிக்கல்கள் இருக்கும். சுக்கிரன் அழகு கவர்ச்சி தருவார். ஆனாலும் கர்மம் கெட்டால் காதல் தோல்வி, மாங்கல்ய சோதனை. சில பேருக்கு காதல் தோல்வியாகி இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிப்பாங்க. அவன் கூட கொஞ்ச நாள் இருக்கு, அவன் மண்டையை தடவிட்டு அடுத்தது அவன் அவனை கைட்டு விட்டுட்டு அடுத்தது வீட்டில் பார்க்குற பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறது உண்டு. சரி, சில பேர் சொல்லிட்டு நான் ஆமாம் நான் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன், நான் தன்னை லவ் பண்ணேன், அவன் செட் ஆகலை, விட்டுட்டு போயிட்டான், ஏதாவது ஒன்று சொல்லி அந்த மாறுறது சொல்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மாங்கல்ய சோதனை. மாங்கல்ய சோதனைன்னு நமக்கு மாங்கல்யம் நிலைக்குமா நிலைக்காதா அப்படிங்கிற ஒரு பயம் வந்துடும். கணவர் விட்டு போயிடுவாரா இருப்பாரா அப்படிங்கிற. சனி வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தில் தாமதம், பிள்ளை பெற்றதில் சோதனை, வேலையிடத்தில் தடை, பிரச்சனைகள் எல்லாமே வரும். பிள்ளை பெற்றதில் சோதனை அப்படின்னு சொன்னால் என்ன தெரியுமா அர்த்தம்? ஒரு பெண்ணுக்கு உத்தர நட்சத்திரம் கன்னிராசியில பிறந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறதுன்னு சொன்னால் அந்த குழந்தை சித்த சுவாதீனம் இல்லாமல் பிறக்கிறது, கண்மொழி மாறி பிறக்கிறது, பேச்சு திக்கி திக்கி பேசுறது, பேசாமல் இருப்பது, இதெல்லாம் கர்மா பலன். ஞாபகம் வச்சுக்கோங்க கன்னிராசி நேயர்களே, ஞாபகம் வச்சுக்கோங்க சகோதரிகளே. நமக்கு நம்ம வாழ்க்கையை நம்ம இப்படி தான் கொண்டு போகணும்னு இருக்கு. மாதா பிதா குரு தெய்வம், குரு வழிகாட்டுதல், குரு வழிகாட்டினா தான் தெய்வத்துக்கிட்ட தெய்வத்தை நம்ம அடைய முடியும். சொல்ற விஷயத்த நன்னா கேட்டுக்கோங்க. ராகு வெளிநாடு தொடர்பு தருவார். வெளிநாட்டில் போய் படிப்பாங்க, வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க, வெளிநாட்டில் போய் கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க, டாக்டருக்கு படிக்கக்கூடிய பெண்கள், இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய படிக்கக்கூடிய பெண்கள், அதே போல் ஏரோநாட்டிக்கல், ஃபேஷன் டெக்னாலஜி, ஆர்கிடெக்சர், இந்த மாதிரி படிக்கக்கூடிய பெண்கள்லாம் இருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ராகு வெளிநாட்டு தொடர்பு தருவார். ஆனாலும் வதந்தி, வழக்கு, சிக்கல் எல்லாமே உண்டு, கவனமாக இருக்கணும். கேது வந்து உடல் சோர்வு, ஆன்மீக ஆர்வம், தனிமை உணர்வு, தனிமை உணர்வு அதிகமாக இருக்கும், உடல் சோர்வு அதிகமாக இருக்கும், ஆன்மீக ஆர்வம் இருக்கும். சுவாமி கும்பிடணும், போகணும், வரணும், அந்த ஆர்வம் இருந்தால் மட்டும் பத்தாது, சொல்லும் செயலும் சிறப்பாக இருக்க வேண்டும். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜென்ரலாக சில விஷயங்கள் நான் சொல்லக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள் வந்து வே அறிவு, வேலை, நுணுக்கம், தன்னம்பிக்கை, குடும்பத்தில் திட்டமிடும் குணம் எல்லாமே உங்களுக்கு இருக்கணும். நெ நெகட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா மென்டல் ஸ்ட்ரெஸ், அதிக சிந்தனை, உறவுகளில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இது எல்லாமே உண்டு. குடும்பத்தில் டெசிஷன் மேக்கிங் பவர் அதிகம், ஆனாலும் தகராறு எளிதில் வரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன வாக்கியத்தை ரீவைண்ட் பண்ணி கூட கேட்டுக்கோங்க, நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. குடும்பத்தில் டெசிஷன் மேக்கிங் பவர் அதிகம், ஆனாலும் தகராறு எளிதில் வரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. மே திருமண திருமணத்தில் தாமதம், சிலருக்கு செகண்ட் மேரேஜ் யோகம், காதல் தோல்வி, மறை மறைமுக உறவுகள் சிக்கல்கள் தரலாம். அதிக சிந்தனை, கான்சன்ட்ரேஷன், இதெல்லாம் ரொம்ப சில விஷயங்கள்லாம் பாதிக்கக்கூடியதாக இருக்கும். வேலை இடத்துல போட்டி, பிஸ்னஸ் பிரச்சனை, ரொம்ப ஸ்லோ க்ரோத்தாக இருக்கும். ப்ராப்பர்ட்டி, சொத்து வழக்கு, லீகல் கேஸ் வாய்ப்பெல்லாம் நிறையா இருக்குது. Case unnecessarily legal problems, divorce சிக்கல்கள் வர வாய்ப்பு நிறையா இருக்குது. இதிலெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. யாருக்கு? பெண்களுக்கு. ஸோ கவனமாக இருக்கணும் பெண்களே. உங்களுக்கான பரிகாரம் நீங்கள் என்ன பண்ணுங்க, பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் கோவிலுக்கு போங்க. வெத்தலை மாலை போடுங்க. வெத்தலை மாலை போட்டு நார்மலாக ரோஜா மாலை ஒன்று போடுங்க. அடுத்ததாக எலுமிச்சம்பழம், இந்த மூணு மாலையை துர்க்கையம்மனுக்கு சாத்தி அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து அங்கே இருக்கக்கூடிய பைரவருக்கு அர்ச்சனை செய்துட்டு வாங்க. இது ஒரு முறை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ராசிப்படி நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வரணும். இதுக்கு நீங்கள் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா நேரம் கிடைக்கும்போது அலர்மேல் மங்கை பத்மாவதி தாயார் கோவிலுக்கு போய் ஒரு இரவு தங்கி பூஜை பண்ணிட்டு வாங்க. இது ஒரு தடவை நீங்கள் பூஜைக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கன்னியாகுமரி போயிட்டு வாங்க. கன்னியாகுமரியில் ஒரு அம்பாள் இருக்காங்க, கன்னிகா பரமேஸ்வரியா அந்த அம்பாள் பேர். அந்த கன்னிகா கன்னியாகுமரி போயிட்டு வாங்க, அந்த அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்படும். சந்தோஷமாக இருப்பீங்க. எதற்காக நான் இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறேன்? என்னுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு சரியாக இருக்கும். பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுக்கு, உலகெங்கும் வாழக்கூடிய பெண்களுக்கு நம்ம ராஜ்குமார் சுவாமிஜி சொன்னது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய. இன்னைக்கு இல்லை நாளைக்கு நீங்கள் யோசிப்பீங்க, சாமி சொன்னது கரெக்டு தான். அதுக்காக தான் உங்களோட சுய ஜாதகத்தை, ஜென்ம ஜாதகத்தையும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. சுபம், வாழ்க வளமுடன். மேற்கொண்டு இந்த ராசி பலனில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், என் ராசிக்கு நான் இந்த சந்தேகம் கேட்கணும்னு நினைக்கிறேன் சுவாமிஜி அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் கீழே நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன்.